இன்றைய புனிதர் மே பத்தொன்பது புனித இவோ ஹெலோரி குரு. பிறப்பு ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி மூன்று ரேகையர். இறப்பு மே பத்தொன்பது ஆயிரத்தி முன்னூற்றி மூன்று. இவர் சட்டவிரோதமாக குற்றம் புரியவர்களை திருத்தும் பணியையும் ஒருங்கிணைக்கும் பணியையும் செய்தார். இவர் இறையியலையும் திருச்சபை சட்ட ஒழுங்குமுறையையும் பற்றி படித்தார். தனது முப்பத்தி ஒன்றாம் வயதில் குருப்பட்டம் பெற்று குருவானார். மிகச் சிறிய சிறிய ஊர்களில் குருவாக பணியாற்றினார். குருவான பதினான்காம் வருடத்தில் ஆன்ம குருவாக பணியாற்றினார். அப்பணியில் அவர் முழு திருப்தி அடையவில்லை. இதனால் அடுத்த ஐந்து வருடங்களிலிருந்து இறக்கும் வரை ஏழைகளுக்கு உதவி செய்து சட்டங்களால் துன்புறுத்தப்பட்டவர்களையும் கைவிடப்பட்டவர்களையும் அன்பு செய்து அவர்களை வாழ்வில் முன்னேற்றமடைய வழிவகை செய்தார். வாழ்வில் சுகமே இல்லாமல் எப்போதுமே துன்பத்தில் மட்டுமே வாழ்ந்தவர்களுக்கு எல்லா நலன்களையும் செய்து கொடுத்து மறுவாழ்வை அளித்து மகிழ்ச்சியூட்டினார். அவரது வாழ்வு மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியான வாழ்வாக இருந்தது. இவரது வாழ்வால் ஈர்க்கப்பட்டவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஏஸ் இவாவின் சகோதரர்கள் என்று பெயர் கொண்ட ஒரு சபையை தொடங்கி தங்களது இறுதி மூச்சு வரை மக்களுக்காக பல இன்னல்களை அடைந்து தொடர்ந்து பணியாற்றினர். ஜெபம். அன்பான இறைவா, திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்பது போல யாரும் இல்லாமல் வாழ்க்கையே சோகம் என வாழ்ந்தவர்களுக்கு புனித இவோ வழிகாட்டியாக திகழ்ந்தார். தனது நாட்டை விட்டு சட்டங்களால் புறக்கணிக்கப்பட்டு உறவை இழந்து வாழும் மக்களை நீர் கண்ணோக்கி அருளும். உமது அன்பின் திருக்கரம் கொண்டு அவர்களை வழிநடத்தியருளும். ஆமென்.